அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு இலக்கண பகுதியாக மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துகள் இருபத்தி இரண்டு. மொழி முதல் எழுத்துகள் என்றால் என்ன என்று கேட்டால், மொழிக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துகள் மொழி முதல் எழுத்துகள் எனப்படும். அவ்வாறாக மொழிக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துகள் மொத்தம் இருபத்தி இரண்டு. உயிரெழுத்துகள் ஆ முதல் ஔ வரை பன்னிரண்டு எழுத்துகளும் மொழிக்கு முதலாக வரும். மெய்யெழுத்துகளில் தனி மெய் வடிவில் சொல்லுக்கு முதலில் வருவது கிடையாது. அவை உயிரெழுத்துகளோடு சேர்ந்தே உயிர்மெய் அளவில் வரும், மொழிக்கு முதலாக வரும். அவ்வாறாக மொழிக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துகள் மெய்களில் க, ஞ, க, ங, ச, ஞ, த, ந, ப, ம, ய, வ என்னும் பத்து வரிசை எழுத்துக்களும் உயிர்மெய் வடிவங்களாக மொழிக்கு முதலில் வரும். ஞனம் என்னும் சொல்லின் மட்டுமே ங வரும். மொழிக்கு வராத எழுத்துகள் ட, ந, ர, ள, ழ, ர.